இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி மூன்று. ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். ஆமேன். நாம் நிற்பதும் நிலைப்பதும் நம் தேவனுடைய கிருபையே. அப்படி நம்மை நம் வாழ்க்கையில் நிலைக்க செய்யும் தேவனின் கிருபையை உணருகிற உணர்வுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த உணர்வு ஞானம் உள்ளவர்களிடம் இருக்கும். அன்றியும் தாழ்ந்த சிந்தையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு என்ற வார்த்தையின்படி தன் சிந்தையிலும் மனத்தாழ்மை உள்ளவர்கள் ஞானவான்கள். அன்றியும் ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு என்ற வார்த்தையின்படி அகந்தையாய் இராமல் நம் தேவன் நமக்கு தரும் ஆலோசனையை கேட்டு செயல்படுகிறவனிடத்தில் ஞானம் உண்டு. இப்படி மனத்தாழ்மையாய் இருந்து தேவ ஆலோசனையின்படி நடக்கிறவர்களே ஞானவான்களாய் இருக்கிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்வில் அனைவரிடமும் மனத்தாழ்மையோடு நடந்து தேவ ஆலோசனைப்படி நடந்தால் ஞானவானாய் இருந்து தேவன் நமக்கு அளித்த கிருபையை உணர்ந்து கொள்ளலாம். எங்களை இந்நாள் வரைக்கும் நிலைத்து நிற்க செய்யும் உம்முடைய கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி.